நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். அரிசி மற்றும் மரக்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைப்பட்டியலை அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் ஹெக்டர் கொப்பேக்கெடுவ விவசாய ஆராய்ச்சி நிலையம் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் வழங்கியுள்ள குறித்த விலைப்பட்டியலை அரசாங்க தகவல் திணைக்களம் அங்கீகரித்து வெளியிட்டுள்ளது. இருபத்தி ஏழாம் மற்றும் முப்பதாம் திகதிகளில் புறக்கோட்டை பொதுச்சந்தை உள்ளிட்ட பிரதான சந்தைகளில் விற்பனை செய்யப்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறித்த அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு கிலோகிராம் கீரி சம்பா இருநூற்று நாற்பது ரூபாய் தொடக்கம் முன்னூறு ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் சின்ன வெங்காயம் நூற்று ஐம்பது ரூபாய் தொடக்கம் இருநூறு ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனி இருநூற்று நாற்பது ரூபாய் தொடக்கம் இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் கோதுமை மா நூற்று நாற்பது ரூபாய் தொடக்கம் நூற்று ஐம்பது ரூபாவாகும். இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பொன்னி சம்பா இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் தொடக்கம் இருநூற்று எண்பது ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. சட்டவிரோதமாகவும் மற்றும் முறைகேடாகவும் மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றவர்கள் அனைவரும் சீக்கிரத்தில் வெளிச்சத்துக்கு வருவார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் சந்திரசேகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு தண்ணீர் காட்டுவதாக சில சூழ்ச்சிக்காரர்கள் சவால் விட்டுக் கொண்டிருக்கின்றனர். நாட்டில் நடைபெற்ற ஊழல் அனைத்தும் வெளிச்சத்திற்கு வரும்போது கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டியவர்களின் பட்டியல் வெளியிடப்படும். அப்போது மக்களுக்கு தெளிவு கிடைக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் குறித்த நகர்வுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இதையடுத்து எமது கொள்கைகள் தொடர்பான நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்படும்.
MUHABBATH இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள கல்வி அறிவுள்ள தொழிலுள்ள நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை MUHABBATH Nikah foundation, Colombo, Sri Lanka. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, email Muhabbath dot L K at Gmail dot com.